வணக்கம். நான் வந்து கார்மாங்குடிங்கிற ஒரு கிராமத்தில் பிறந்தேன். சென்னையில் கல்யாணம் பண்ணிட்டேன். முதல்ல தோசை மிளகா பொடி பண்ணும் முறை. எள்ளை ஃபஸ்ட்டு வறுத்துக்கணும். எள்ளு வறுத்ததும் இப்போ எள்ளை வறுக்கிறேன்.
அம்மா அப்படியே வந்துட்டு உன்னோட இதை சொல்லுமா, உன்னோட கிராமத்து பின்னணி அதெல்லாம் சொல்லு. நீ எப்படிலாம் என்ஜாய் பண்ண
அதெல்லாம் இருக்கட்டும்.
சொல்லுமா.
என்ன, நான் 21 வயசு வரைக்கும் கிராமத்தில் தான் இருந்தேன். எல்லாமே எங்கள் வயலில் விளையும். எள், வேர்க்கடலை, இது துவரை, மிளகாய் எல்லாமே விளையும். எங்கள் அப்பா வந்து விவசாயம். அதனால் எங்கள் ஆற்றுல வந்து எல்லாமே விளையும். நாங்கள் வந்து இதெல்லாம் பண்ணிவிடுவோம். இங்கே வந்து சென்னையில் வந்து பிளாட்டில் இருக்கோம். கிராமத்தில் சொந்த வீடு. வீடு பெரிய வீடு. இங்கேருந்து தோட்டமும் வாசலும் பார்த்தாலே ஒரு 3 கிரவுண்ட் அளவுக்கு எங்கள் வீடு இருந்து இருக்குது. இங்கே வந்து நமக்கு சாதாரணமாக பிளாட்டு. இதுலேயே நாங்கள் நல்ல முறையில் இருக்கோம். இப்போ எள்ளை வறுக்கிற மிளகா பொடி உங்களுக்கு எப்படி செய்கிறதுங்கிறத நான் சொல்கிறேன்.
இப்போ எள் பார்த்திங்கன்னா அந்த பொரியிற பக்குவத்தில் வந்துட்டு எள்ளை வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அடுத்தது
உடைச்ச கடலை, வேர்க்கடலை இதை வறுக்கிறேன்.
அம்மா என்னம்மா கேட்ட?
சரி,
மிளகா பொடி செகப்பாவா என்னன்னு கேட்ட?
சேப்பாக வேணுமா வெள்ளையாக வேணுமா?
செகப்புனா எப்படி இருக்கும், வெள்ளைனா என்ன டிஃப்ரென்ஸ் ரெண்டுத்துக்கும்?
வெள்ளைன்னா உளுத்தம் பருப்பு கடலை பருப்பை எண்ணெய் விடாமல் வறுக்கணும்.
ம்.
சேப்பாக வேணும்னா கடலை பருப்பு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுக்கணும்.
ஓ, ஓகே ஓகே. இப்போ வந்து வேர்க்கடலையும் உடச்சக்கடலையும் வறுத்துட்ருக்காங்க.
வறுக்கிறேன். அதான் எடுத்துக்குவோம்.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த இட்லி தோசை அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மிளகாப்பொடி வந்து கடையில் வாங்குவீங்க. அதுக்காக தான் வந்து இட்லி தோசை மிளகாப்பொடி எப்படி பண்ணணுன்றதை சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. எள்ளை வறுத்தாச்சு. இப்போ வந்து வேர்க்கடலையும் உடச்சக்கல்லையும் வறுத்துட்ருக்காங்க. நல்ல நல்ல கொதி பொன் நிறத்தில் இருக்கணும். ஆக்சுவலாக இது வறுக்கும்போது அப்படியே செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
இப்போது அடுத்தது பார்த்திங்கன்னா கடலை பருப்பு அதே மாதிரி மிளகா பொடி வெள்ளையாக வேணும்னு கேட்டதுனால எங்கள் அம்மா வந்துட்டு எண்ணெய் போடாமல் தான் வறுத்துட்ருக்காங்க, எண்ணெய் விடாமல் வறுத்துட்ருக்காங்க. அம்மா, இப்போது நீ சின்ன வயசில் இருக்கும்போது என்னென்ன காய்கறிலாம் கிராமத்தில் வந்து கிடைக்குமா?
எல்லா காய்கறியும் கிடைக்கும். கொத்தவரங்காய், வெண்டைக்காய், வாழைக்காய், அவரைக்காய்,
ம். சரி, நான் சொல்கிற காய்கறிலாம் கிடைக்குமான்னு சொல்லு.
கத்திரிக்காய்,
காலிஃப்ளவர் கிடைக்குமா?
காலிஃப்ளவர், கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் கிடைக்காது.
Okay okay. உருளைக்கிழங்கெல்லாம் ரெகுலராக சமைப்பீங்களா நீங்கள்?
உருளைக்கிழங்கு எங்கள் ஆற்றுல நாள் கிழமையில் வாங்குவோம். எங்கள் ஆற்றுல வர காய்கறியே இதுவே நாங்கள் சாப்பிடுவோம்னு உருளைக்கிழங்குலாம் ஒரு தீபாவளி சமயத்தில் பஜ்ஜி போடுறதுக்கு வாங்குவோம். மிச்ச நேரத்தில் உருளைக்கிழங்கு வாங்க மாட்டோம். இதுவே எங்களுக்கு நிறையா காய்கறி, அவரைக்காய், கொத்தவரங்காய், வெண்டைக்காய், இதெல்லாம் பீன்ஸு இதெல்லாமே எங்கள் ஆற்றுலேயே வரும்.
பெரிய தோட்டம், அதுக்கப்புறம் வயல்வெளி, வீடு ரொம்ப பெரிய வீடு, அந்த மாதிரி கிராமத்து பின்னணியில் தான் எங்கள் அம்மா. ஸோ எதுவுமே வந்து விலை கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக பறித்த காய்கறியை தான் அவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களோட நிலத்தில் விளையிற வந்து மருந்து போடாத அரிசி, நெல், இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவங்கள வந்து ஸ்டோர்ஸில் வாங்கிட்டு இருக்கோம். இப்போவும் நம்ம அதை வில்லேஜில் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக நம்ம ஆர்கனைஸ் பண்ணி தான் வாங்கிட்டு இருக்கோம். ஓகேம்மா, அடுத்தது கடலை பருப்பை வறுத்து முடிச்சுட்டு என்ன பண்ணணும்?
கடலைப்பருப்பு வறுத்துட்டு உளுத்தம் பருப்பு வறுக்கணும்.
ம்.
அதோடு எங்கள் ஆற்றுல மாடு கன்றுக்குட்டி இருந்தது. நாங்கள் பால் விலைக்கு வாங்க மாட்டோம். ஆற்றுல கறந்த பாலை தான் காப்பி குடிப்போம்.
ம்.
அந்த பால் இதில் பிறகு தயிரும் சாப்பிடுவோம். நாங்கள் எதுவுமே வாங்க மாட்டோம்.
அம்மா, எனக்கு இன்னொரு விஷயம்மா, எனக்கு நான் ரெகுலராக கேட்டுட்டு இருக்கேன், வியூவர்ஸ்க்கு தெரியணும்ல, உன்னோட மேரேஜ் அப்போ நீ வளர்த்த பசுமாடு கன்றுக்குட்டி என்ன பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே வியூவர்ஸ்க்கு சொல்லுமா.
நான் என் மேரேஜ் போது இந்த மேலே தாளம் சத்தத்தில் மாடெல்லாம் மிரண்டது. மாட்டுக்கு நாங்கள் வந்து பால் கறக்க ஆள் வச்சுருக்கோம். அதோடு வந்து 2-3 மாடு இருக்கிறதுனால எங்கள் அப்பா ஒன்று, நான் ஒன்று கறப்பேன். அதுலேயும் வந்து வேலைக்காரன் போய் கறக்கும்போது மாடு மிரண்டு ஓடுறது. நான் வந்து மாப்பிள்ளை அழைப்புக்கும் போது ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதை மாற்றிண்டு அந்த மாடை வந்து நான் கறந்த பிறகு அது பேசாமல் இருந்தது. மாடை கறந்துட்டு தான் நான் திருப்பி வேறு மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
எங்கள் அம்மா சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இவங்களை வந்து ரொம்ப நல்ல அழகாக ட்ரெஸ் பண்ண உடனே அந்த பசுமாடு கோமாதாவுக்கு பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் பண்ண தெரியாமல் யாரோ வந்து கறக்குறாங்கன்னு நினச்சிட்டு பால் கறக்கலை, முட்டை ஆரம்பிச்சுட்டு தான். அதுக்கப்புறம் இவங்க போய் பழைய புடவையை போய் கட்டிட்டு பால் கறந்துருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், இந்த மாதிரி எவ்வளோ ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஓல்டன் டேஸ் வந்து ரியலி கோல்டன் டேஸ் தான். இப்போ வந்து அடுத்தது உளுத்தம்பருப்பை வறுத்துட்டு இருக்காங்க. இதில் உடச்சக்கல்ல வறுத்தது இருக்குது, கடலைப்பருப்பு வறுத்தது இருக்குது. நெக்ஸ்ட்டு உளுத்தம்பருப்பு, எள்ளு வறுத்தாச்சு. மிளகாவை வறுத்துட்டு இந்த தேவையான உப்பை போட்டுக்கணும்.
இந்த
பெருங்காயத்தை இங்கே வச்சிருமா, பெருங்காயத்தை கொஞ்சம் போட்டுக்கணும். அரைச்சி நல்லா அரைச்சி வரும்போது இது வந்து கொர கொரன்னு அரைக்கணுமா, எப்படிமா அரைக்கணும்?
கொஞ்சம் நைஸாக அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சா சாம்பார் பொடி மாதிரி ஆகிடும். தோசை மிளகா பொடி கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்கும். நான் அரைச்ச பிறகு உங்கள்கிட்ட காண்பிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ வந்து உளுத்தம்பருப்பை வறுத்துட்ருக்காங்க. சரி அம்மா, இப்போ நீ உளுத்தம்பருப்பை வறுத்துட்ருக்க, அடுத்தது மிளகாவை வறுக்கணும். அந்த காலத்தில் எப்படி ஹோட்டல்லாம் ரெகுலராக போவீங்களா?
எங்கள் ஆற்றுல ஹோட்டலில் போய் பழக்கமே இல்லை.
ஓ, அப்போ சினிமாக்கெலாம் போவீங்களா?
சினிமாவுக்கு போவேன். எங்கள் அப்பா நல்ல படத்துக்கு அழைச்சின்னு போவா. அப்பா அம்மா எல்லாரோட, எங்கள் பெரியப்பா பெரியம்மா எல்லோரும், நாங்கள் எல்லோரும் குடும்பம் ஒன்றா இருந்தோம். எல்லாம் ஒன்றா போவோம். ஹோட்டலுக்கு போக மாட்டோம். இது வந்து ஏதாவது ஒரு ஜூஸ் வாங்கி குடிப்போம். எங்கள் ஆற்றுல எல்லாமே இருக்குது. நாங்கள் ஒரு நாளும் ஹோட்டலில் போய் சாப்பிடவும் மாட்டோம், ஒன்றும் பண்ண மாட்டோம்.
சரி, அப்போது காலையில் பாட்டி லைஃப்பை எப்படி ஸ்டார்ட் பண்ணுவா? எத்தனை மணிக்கு எழுந்துப்பீங்க? எத்தனை மணிக்கு தூங்குவீங்க?
5, 5:30க்கெல்லாம் எழுந்துருவோம். 6 மணிக்கு வாசப்பெருக்கி கோலம் போடணும். அதுக்கப்புறம் காப்பி குடிப்போம். காப்பி குடித்த பிறகு மிச்ச எல்லா வேலையும் குளிச்சுட்டு டிஃபன் பண்ணுறதோ கொள்கிறதோ எல்லாம் செய்வோம்.
காலையில் என்ன சாப்பிடுவீங்க?
காத்தால இது முக்கால்வாசி பழைய இது தான் சாப்பிடுவோம். டிஃபன் வந்து அமாவாசை, கிருத்திகை இந்த மாதிரி தான் எங்கள் அம்மா காத்தால டிஃபன் பண்ணுவாள். எங்கள் அப்பா 11 மணிக்கு சாப்பிட்ருவா.
சமையல் பண்ணிவிடுவா எங்கள் அம்மா. 11 மணிக்கு சாப்பிட்ருவா. எங்களுக்கெல்லாம் எங்கள் அம்மா பழையது போட்டுடுவா, நாங்கள் சாப்பிட்டுடுவோம். அப்புறம் வந்து ராத்திரி 8:30 மணி ஆனால் தூங்கிடுவோம்.
ஓ! ஸோ அப்போ உங்கள் லைஃப் வந்து காலையில் 5 மணிலேருந்து நைட்டு 8:30 மணி வரையும் உங்கள் லைஃபு.
ஆமாம், 8:45க்கு யார் வந்தாலும் வரமாட்டா. 8:30யோடு தான் கெஸ்டெல்லாம்
அவங்க காலத்தில் வந்துட்டு அவங்க கல்யாணம் பண்ணி வர டைமில் தான் அந்த ஊருக்கு பவர் சப்ளைவே வந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு வில்லேஜ் ஆக்சுவலாக விருத்தாச்சலம் பக்கத்தில் கார்மாங்குடின்ற வில்லேஜ் தான். எங்கள் அப்பா பேஸ்டு பார்த்தீங்கன்னா கும்பகோணம். உளுந்து வறுத்தாச்சாம்மா?
இருக்கிற.
ஓகேம்மா, இப்போ நீ உளுந்தை வறுத்து முடி. இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லு. நம்ம ஷார்ட்ஸில் வந்துட்டு மிளகாப்பொடி எப்படி பண்ணியிருக்கோன்றதை அப்டேட் பண்ணிடலாம். இதெல்லாம் வறுத்து முடிச்சாச்சு. வறுத்து முடிச்சுட்டு என்ன பண்ணணும்?
எள்ளை முதல்ல பொடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் எள்ளு பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு உடச்ச கடலை பொடி பண்ணணும். அது ரெண்டும் பொடி பண்ணிவிட்டு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு பொடி பண்ணிவிட்டு மிளகா உப்பு எல்லாத்தையும் பொடி பண்ணணும். அப்புறம் ஒன்றா கலக்கணும் எல்லாத்தையும்.
கலந்து முடித்தோடனே லைட்டாக வந்து வெல்லத்தை மட்டும் சேர்த்துக்கணும்.
கொஞ்சம் வெல்லத்தையும் அதிலே போட்டு மிக்சிலேயே அரைச்சிடணும்.
Okay okay. உளுந்து நல்லா வறுத்தாச்சு, பொன்னிறம் ஆயிடுத்து ஆயிடுத்து ஆயிடுத்து.
ஆயிடுச்சா?
நீ எண்ணெய் விடாமல் இவ்வளோ நல்லா சூப்பராக. அம்மா நெக்ஸ்ட்டு வந்து டாங்கிரி பச்சடியும் பண்ணி கொடுமா. இங்கே நிறைய பேருக்கு அந்த டாங்கிரி பச்சடியெலாம் தெரியாதுமா.
அப்பா,
அம்மா நாளைக்கு மறக்காமல் என்னம்மா பண்ணுவ?
நாளைக்கு சமையல் பண்ணும்போது டாங்கர் பச்சடியும் பண்ணுவேன்.
அம்மா நீ எண்ணெய் விட்டு நீ மிளகாவை மட்டும் எண்ணெயில் இது பண்ணணுமா? லைட்டாக எண்ணெய் விட்டுக்கணுமா?
ஆமாம்.
மிளகாவை வந்துட்டு அந்த கோம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா வறுக்கணும். மிளகா வறுத்ததுக்கப்புறமா எப்படி அரைக்கணுன்றதை சொல்லியிருப்பாங்க ரெசிப்பியை. ஸோ அரைச்சி முடித்ததுக்கப்புறம் ஷார்ட்ஸில் மிளகா பொடியாக நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். Bye, see you.